அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய கனவினுடைய பலன்களை நம்ம பார்க்க போகிறது புறா. புறாவை கனவுல பார்க்கறதுனால அதனுடைய பலன்கள் என்ன, அதனுடைய விளக்கங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன், அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலுல்லாஹ் வ அலா ஆலிக வஸ்ஹாபிக யா ஹபீபல்லாஹ். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா நபியல்லாஹ் வ அலா ஆலிக வஸ்ஹாபிக யா நூரல்லாஹ். புறாவை கனவில் பார்ப்பதின் விளக்கம் என்ன கேள்வி. அதனுடைய பதில், பொதுவாக புறாக்களை கனவுல பார்க்கறது பெண்களுக்கு விளக்கமாகவும் அதனுடைய பலன்களாகவும் அது அமைஞ்சிருக்கும். பொதுவாக புறாவை பார்த்தாங்கன்னு சொன்னால் அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய பலன்கள் ஒரு பெண்மணியை குறிக்கும். இரண்டாவது கேள்வி, புறாவை பிடிப்பது போன்று கனவில் காண்பதன் பலன். புறாவை கனவில் பிடிப்பது போன்று ஒருவர் கனவு கண்டால் அதன் பலன் அந்த மனிதன் ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பான் என்பது ஆகும். அதன் விளக்கம் திருமணத்தை சார்ந்து இருக்கும். ஸோ பொதுவாக பிடிக்கிற மாதிரி யாராச்சும் கனவு பார்த்தாங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அந்த திருமணம் நடக்கும் அல்லது திருமணம் அவங்களுக்கு நிச்சயிக்கப்படும். இது போன்று விளக்கங்களாக இது அமையும். அடுத்த கேள்வி, புறாவின் இறைச்சியை உண்பது போல் ஒருத்தர் கனவு காண்றார். இப்போ அதனுடைய விளக்கம் என்னவாக இருக்கும்? எந்த மனிதன் புறாவின் இறைச்சியை உண்பது போல் கனவு காண்கிறானோ அந்த மனிதன் தன் மனைவியின் சொத்திலிருந்து அவன் பலன் பெறுவான். அதாவது அவன் மனைவியின் பொருளினால், செல்வத்தினால் இவனுக்கு பிரயோஜனம் ஏற்படும். பெண்ணிடத்திலிருந்து பலன் கிடைக்கும். ஒரு பெண்ணிடத்திலிருந்து இவங்க இந்த மனிதனுக்கு ஏதாவது ஒரு பலன்கள் கிடைக்கும் என்பது இதனுடைய விளக்கமாக, இதனுடைய பலனாக அமையும். அடுத்த கேள்வி, புறாவை போட்டிக்காக பறக்க விடுவதைப் போல் யாராவது கனவு கண்டால் அதன் பலன் என்னவாக இருக்கும்? பதில், புறாவினுடைய போட்டி என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நான் விளக்க சொல்கிறதுக்கு முன்னாடி அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். புறாக்களுடைய போட்டி என்னென்னா, இப்போது சில பேர் நிறைய புறா வளர்த்துவாங்க. வளர்த்தி அந்த புறாவை பறக்க விடுவாங்க. அது பல மணி நேரம் வானத்தில் பறக்கும். உதாரணத்துக்கு 5 மணி நேரம், 6 மணி நேரம், 7 மணி நேரம் அது பறந்துக்கிட்டே இருக்கும். அதை கீழே இறங்க விட மாட்டாங்க, அதுக்கு தண்ணி கொடுக்க மாட்டாங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. அது இறங்குறதுக்கு முயற்சி பண்ணுச்சுன்னு சொன்னால் துரத்தி விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த புறாவை சித்திரவதை பண்ணுவாங்க, இறங்க விடாமல் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வேண்டி. யாருடைய புறா அதிகமாக வானத்தில் பறக்குதோ அவங்களுக்கு பரிசு கொடுப்பாங்க. இது போன்ற போட்டிகள் நம்மளுடைய தமிழ்நாட்டில் ரொம்ப குறைவு தான்.
கேரளாவில் சில மாவட்டங்கள் நடக்குது. இதே பற்றி வட மாநிலங்களில் வந்து ரொம்ப அதிகமாக இது நடக்குது. ஸோ பொதுவாக இந்த புறா போட்டி வந்து இஸ்லாத்தில் வந்து தடை செய்யப்பட்டது ஒன்று. ஏன்னா ஒரு புறாவை சித்திரவாதம் பண்ணுறது இதில் வந்து பார்க்கப்படுது. அதனால் இஸ்லாத்தில் இதுக்கு அனுமதி இல்லை. இந்த மாதிரி நடத்துறதுல தண்ணி சாப்பாடு கொடுக்காம ஒரு புறாவை சித்திரவாதம் பண்ணி இறங்க விடாமல் அதை வந்து தொந்தரவு பண்ணுறதுங்கிறது இஸ்லாம் அனுமதிக்கப்படாத ஒன்று. இப்படிங்கிறது இப்போ நம்ம இது பொதுவாக புறாவுடைய போட்டி சம்மந்தமாக பார்த்தோம். அப்போ இந்த மாதிரி ஒரு போட்டிக்காக வேண்டி புறாவை பறக்க விடுற மாதிரி யாராவது கனவுல கண்டாங்கன்னு சொன்னால் அந்த கனவு காணக்கூடிய மனிதன் கண்டிப்பாக தன்னுடைய அமல்களை வந்து கவனித்து பார்க்கணும். அவன் ஏதாவது வெட்கமற்ற செயலை செய்து கொண்டிருப்பார். அதாவது ஷரியத்திற்கு பிடிக்காத செயல்களை அவன் செய்து கொண்டிருப்பான். அப்போ அதிலிருந்து அவன் உடனடியாக தௌபா செஞ்சு வெளியேற வேண்டும் அப்படிங்கிறது இதனுடைய விளக்கங்களாக அமையும். அடுத்த கேள்வி, மிகவும் உயரத்திலிருந்து அப்படியே புறா பறந்து வருது, தனக்கிட்ட வந்து சேருது. ஸோ இது மாதிரி ஒருத்தர் கனவு பார்க்குறாரு. அப்போ இதனுடைய பலன் என்னவா இருக்கும்? எந்த மனிதர் மிகவும் உயரத்தில் இருந்து புறா பறந்து வருவதைப் போல் கனவு காண்கிறாரோ அந்த மனிதன் எதிர்பாராத இடத்திலிருந்து சொத்துக்களை பெறுவான். அதாவது இன்னார் இடத்திலிருந்து எனக்கு இந்த பிரயோஜனம் கிடைக்கும் என்று அவன் நினைத்திருக்கவே மாட்டான். ஸோ அவரிடத்துல இருந்து அந்த மனிதனுக்கு செல்வங்களும் சொத்துக்களும் பதவிகளும் அவனுக்கு கிடைக்கும். ஸோ இதனுடைய பலன் இதுவாக இருக்கும். ஸோ இந்த பலனை கேட்டோன்னே எல்லாரும் ஆசைப்படலாம், ஆஹா நம்மளும் கனவுல நம்மளுடைய கனவுலையும் புறா மேலே இருந்து பறந்து நம்மக்கிட்ட வர மாதிரி வந்துச்சுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. உலக வாழ்க்கை எத்தனை நாள் இருக்க போதும்? ஒரு சில காலங்கள் தான் உலகத்தினுடைய வாழ்க்கை, அதுக்கப்புறம் ஆகிரத்தினுடைய வாழ்க்கை தான். இன்ஷால்லா ஆகிரத்தினுடைய விஷயங்களை ஆசைப்பட்டோன்னு சொன்னால் அது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தது, கனவில் புறாக்களுக்கு தானியங்களை போடுவது போல் கண்டால் அதனுடைய பலன் என்னவாக இருக்கும்? அதனுடைய பதில், அந்த மனிதன் ஒரு பெண்மணிக்கு நல்லுபதேசம் செய்வான். உதாரணத்துக்கு அவங்களுடைய ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய ரிலேட்டிவ்ல சொந்தக்காரங்கள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கிற பொழுது அந்த பிரச்சனைக்குரிய அந்த பெண்மணிக்கு இந்த மனிதன் வந்து உபதேசம் செய்வான், நல்ல உபதேசங்களை எடுத்து சொல்வான் அப்படிங்கிறது அதனுடைய விளக்கமாக இது அமையும். ஒரு மனிதன் கனவு காண்கின்றான். அந்த மனிதன் அந்த கனவுல தன்னிடத்தில் ஏகப்பட்ட புறாக்கள் உள்ளன. அதாவது அந்த புறாக்களுக்கு அவன் உரிமையாளனாக பார்க்கிறான். இதனுடைய பலன் என்னவாக இருக்கும்? நிறைய புறா அவனிடத்துல இருக்குது. அப்போ இதுக்கு இது இப்படி கனவு பார்த்தா அதுக்கு என்ன விளக்கமாக இருக்கும்? இந்த மாதிரியான கனவுகளை பார்க்கக்கூடியவன் அதனுடைய பலன் என்னவா இருக்கும்னு சொன்னால், அவன் வந்து தலைமை பொறுப்பு, ஒரு பதவி அல்லது உயர்ந்த இடத்துல அவன் வந்து போய் சேருவான். அவனுக்கு கீழே வந்து நிறைய பேர் வேலை செய்வாங்க. அவன் வந்து உயர்ந்த இடத்துல ஒரு பாஸாக அல்லது ஒரு கேப்டனாக அல்லது எந்த ஒரு இடத்துலையும் அவன் வந்து உயர்ந்த இடத்துல உயர்ந்த பதவியில் வந்து அந்த மனிதனுக்கு கிடைக்கும் என்பது அதனுடைய விளக்கமாக இருக்கும். அடுத்தது, யாராவது கனவில் புறா கூட்டை அல்லது புறாக்கள் தங்கி இருக்கக்கூடிய இடத்தை கனவுல பார்க்குறாங்கன்னு சொன்னால் அதனுடைய விளக்கங்கள் வந்து ஒரு பெண்ணினுடைய இடத்தை சார்ந்து அதனுடைய விளக்கங்கள் வந்து அமைஞ்சிருக்கும். இது என்ன எப்படி பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கனவு மாறும். ஸோ பொதுவாக அதனுடைய விளக்கம் என்னவாக இருக்கும்னு சொன்னால் பெண்ணினுடைய இடத்தை, வீட்டை குறிக்கக்கூடியதாக அது இருக்கும். இப்போ வந்து வெள்ளை நிற புறாவை ஒருத்தர் கனவுல பார்க்குறாரு, அப்போ அதனுடைய பலன் என்னவா இருக்கும்னு சொன்னால் வெள்ளை நிற புறாவை கனவுல பார்க்கறது மற்ற நிற புறாக்களை பார்க்கறத விட சிறந்ததாக, உயர்ந்ததாக அதனுடைய விளக்கங்கள் அமைந்திருக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்னோம், ஒரு மனிதன் வந்து புறாவை வந்து பிடிக்கிற மாதிரி கனவுல பார்த்தாருன்னு சொன்னால் அவருக்கு திருமணம் ஏற்படும், திருமணம் செய்வாருன்னு சொல்லிட்டு அதனுடைய விளக்கம் இருக்கும்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி வெள்ளை கலர் புறாவை வந்து இப்போ அவர் பிடிக்கிற மாதிரி பார்த்தாருன்னு சொன்னால் ஒரு சிறந்த பெண்ணை வந்து மணம் முடிப்பார் அப்படிங்கிறது அதனுடைய விளக்கமாகவும் அதனுடைய பலன்களாகவும் அது அமையும். இப்போ வந்து ஒரு பெண் வந்து கனவு காண்றாங்க, அந்த கனவுல வந்து பச்சை கலர் புறாவை அவங்கள்ட்ட இருக்குது, அவங்க ஒரு பச்சை கலர் புறாவை அவங்க வச்சுருக்காங்க, அல்லது ஒரு புறா பறந்து வர்றது அவங்க அதை பிடிச்சி வச்சுக்கிறாங்க. இந்த புறா பச்சை கலர் புறாக்கு இவங்க ஓனராக, இவங்க வந்து அதனுடைய உரிமையாளராக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க கனவுல பார்க்குறாங்க, ஒரு பச்சை கலர் புறா தன் இடத்துல இருக்கிற மாதிரி. ஸோ இதனுடைய விளக்கம் என்னன்னு சொன்னால் அந்த பெண்மணிக்கு கூடிய சீக்கிரம் திருமணம் நடைபெறும் அப்படிங்கிறது இதனுடைய விளக்கமாக இருக்கும். இதுவே வந்து அந்த பார்க்கக்கூடிய பெண்மணி கர்ப்பிணியாக இருந்தாங்கன்னு சொன்னால் இதனுடைய விளக்கம் வந்து இதனுடைய பலன் வந்து அந்த கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண்மணிக்கு பெண் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது இதனுடைய பலன்களாக அது இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோவும் தாவத் இஸ்லாமியினுடைய ஹாபோங் கி தாபீர் என்று சொல்லக்கூடிய அந்த எபிசோட், மதனி சேனலில் நடக்கக்கூடிய எபிசோட்லேருந்து உருது வெர்ஷன்லேருந்து எடுத்து உங்களுக்காக வேண்டி தமிழில் கொடுத்துருக்குறேன். இன்ஷால்லா உருது தெரிஞ்சவங்களுக்காக வேண்டி அந்த வீடியோவை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அவங்க அதை பார்த்துக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி நீங்கள் கற்றுக்கூடிய இந்த பலனை இன்ஷால்லா மற்றவங்களுக்கு எத்தி வைங்க. எத்தனையோ பேர்த்துக்கு இது பிரயோஜனப்படும். இன்ஷால்லா நீங்களும் மற்றவங்களுக்கு எத்தி வைங்க தீனுடைய இல்மை. அல்லாஹு தாலா தீனை கற்று அதன் மீது அமல் செய்து மற்றவர்களுக்கும் இதை எத்தி வைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன்.